நாம் இன்றைக்கி இந்த பதிவில் சித்தரஞ்சன் தாஸ் உருவம் பொறித்த இரண்டு ரூபாய் நாணயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சித்தரஞ்சன் தாஸ் யார், எதனால் இவர் உருவம் நாணயத்தில் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். தேஷ்பந்து என்று பிரபலமாக அறியப்படும் சித்தரஞ்சன் தாஸ் இருபதாம் நூற்றாண்டின் முதல் காலாண்டில் வங்காளத்தைச் சேர்ந்த முன்னணி இந்திய சுதந்திர போராட்ட வீரர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி ஒரு மரியாதைக்குரிய பெங்காலி குடும்பத்தில் பிறந்த இவர் உயர்கல்வி மற்றும் இங்கிலாந்தில் சட்டம் பட்டம் பெற்றார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒத்துழையாமை இயக்கத்தின் போது வங்காளத்தில் முன்னணி நபராக இருந்தார். இது மட்டுமில்லாமல் பிரிட்டிஷ் ஆடைகள் மீதான தடையை தொடங்கினார். அவர் தனது சொந்த ஐரோப்பிய ஆடைகளை எரித்து தேசிய காதி ஆடைகளை எடுத்து ஒரு உதாரணம் காட்டினார். மோதிலால் நேருவுடன் அவர் தனது மிதவாத கருத்துக்களை வெளிப்படுத்த ஸ்வராஜ் கட்சியை நிறுவினார். சுபாஷ் சந்திர போஸின் வழிகாட்டியாக அறியப்பட்ட ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் நிர்வாகம் பல முறை அவரை குளிர்விக்க முயன்றது. ஆனால் அவரது இரும்பு தீர்மானத்தையும் நம்பிக்கையையும் அடக்க முடியவில்லை. அவர் முன்னோக்கி என்ற காகிதத்தை வெளியிட்டார். அதன் பின்னர் பிரிட்டிஷ் ராஜ்யத்தை எதிர்த்து போராட அதன் பெயரை லிபர்டி என்று மாற்றினார். கல்கத்தா மாநகராட்சி உருவாக்கப்பட்ட போது அதன் முதல் மேயரானார். இந்திய தேசிய காங்கிரசின் கயா அமர்வுக்கு அவர் தலைமை தாங்கினார். அவரது அரசியல் வாழ்நாள் முழுவதும் அவர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். ஆனால் அதையும் மீறி அவர் ஆங்கிலேயர்களுக்கு எழும்புவதில் வீரம், தைரியம், உறுதியை காட்டினார். அவர் தேசிய சுதந்திரத்தை அடைவதற்கான அகிம்சை மற்றும் அரசியலமைப்பு முறைகளில் நம்பிக்கை கொண்டிருந்தார். மேலும் வகுப்புவாத நல்லிணக்கத்தை ஆதரித்தார். தேசிய கல்விக்கான காரணத்திற்காக பாடுபட்டார். அவர் பலருக்கு உத்வேகத்தின் ஆதாரமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் நாள் அன்று தனது ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் ஒரு அகால மரணத்தை சந்தித்த போது வங்காளத்தில் கட்டுப்படுத்த முடியாத அரசியல் மற்றும் ஆன்மீக வெற்றிடம் ஏற்பட்டது. அவரது சீடர்கள், குறிப்பாக சுபாஷ் சந்திர போஸ், அவரது பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் சென்றார். இந்தியாவின் முதல் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் ஒன்றில் முதல் நீராவி இன்ஜினை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். அதே நாளில் முதலில் லோகோ பில்டிங் ஃபேக்டரி என்று அழைக்கப்பட்ட தொழிற்சாலைக்கு தேசபக்தர் தேஷ்பந்து சித்தரஞ்சன் தாஸ் என பெயரிடப்பட்டது. சித்தரஞ்சன் லோகா ஒர்க்ஸ் என்பது உலகின் மிகச்சில தொழிற்சாலைகளில் ஒன்றாகும். இது மூன்று வகையான நீராவி, டீசல் மற்றும் மின்சார இன்ஜின்களையும் தயாரித்த பெருமைக்குரியது. இந்த ரெண்டு ரூபாய் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த நாணயம் காப்பர் நிக்கல் கலவையால் ஆனது. இதோட வெயிட் என்ன அப்படின்னாக்கி ஆறு கிராம், டயாமீட்டர் இருபத்தாறு மில்லிமீட்டர், திக்னஸ் ஒன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர்.
டெக்னிக் வந்து மைல்டு. இந்த காயின் வந்து கரிக்குலேஷன் கமம்ரேட்டிவ் காயின். இந்த காயினோட முன்பக்கம் அசோக முத்திரை இருக்கும். அதுக்கு கீழே சத்தியமே ஜெயதேன்னு ஹிந்தியில் இருக்கும். அதுக்கு கீழே இந்த நாணயத்தோட மதிப்பு இரண்டு அப்படின்னு போட்டிருக்கும். இந்த நாணயத்தோட வலதுபுறம் இந்தியா ருபீஸ்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கும். அதே தான் ஹிந்தியில் ஆப்போசிட் சைடு எழுதியிருக்கும். இந்த நாணயத்தோட பின்பக்கத்தில் சென்டர் பிளேஸில் தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ் உருவம் பொறிச்சிருக்கும். அவர் உருவம் பொறிச்சிருக்கிறதுக்கு மேலே இங்கிலீஷில் தேசபந்த் சித்தரஞ்சன் தாஸ் அப்படின்னு இங்கிலீஷில் பொறிச்சிருக்கும். அது அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது அப்படின்னு அவர் பிறந்த வருஷம், அதுக்கடுத்து டாட் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர் மறைந்த வருஷம் கொடுத்துருப்பாங்க. அவரோட உருவம் பொறிச்சதுக்கு கீழே அந்த நாணயம் அச்சடிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடு தேசபந்த் சித்தரஞ்சன் அப்படிங்கிறத ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. இந்த நாணயத்தோட எட்ஜ் ஸ்மூத்.